இன்னைக்கு நாம இந்த பதிவுல அவுத்து போட்டு ஆடிய அர்ச்சகர்கள், பெண் பக்தைகளை, இந்து மத பக்தைகளை விபூதி அளிக்க வந்த அவுத்து போட்டு ஆடிய அர்ச்சகர்கள் அப்படிங்கிற அந்த விஷயத்தை குறித்து பேச போறோம். கூடுதலா இன்னொரு திருடரை பத்தி பேச போறோம். திருடரை பத்தி பேச போறோம். ஏன்னாப்பா திருடனுக்கு போய், திருட்டு பயலுக்கு போய் மரியாதை கொடுக்குற, அவனை என்ன திருடர்ன்னு வேற கூப்பிடுற அப்படின்னு உங்க மைண்ட் வாய்ஸ் கேக்குது. ஆமா, நம்ம எல்லாம் எப்பவுமே ஒரு திருடனுக்கு போய் நம்ம என்னைக்கு மரியாதை கொடுத்துருக்கோம்? திருட்டு பைய, திருட்டு கம்மநாட்டி, அயோக்கிய பைய, திருட்டு புறம்போக்கு, திருட்டு மொல்ல மாறி அப்படின்னு தானே நம்ம திருடனை சொல்லுவோம். திருடனுக்கு போய் என்ன மரியாதை? அப்படி ஒரு திருட்டு கம்மநாட்டி அண்ணன் திருமாவுக்கு விபூதியை திருடி பார்சல் அனுப்ப போறானா. அந்த திருட்டு கம்மநாட்டி பேரு கார்த்திக் கோபிநாத். அவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் அதன் தலைவர் திருமாவுக்கும் விபூதியை பார்சல் அனுப்ப போறேன்னு சொல்லியிருக்கான். இந்த ரெண்டு விடயத்தை குறித்து கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது ArasiyalVengayam சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
ஓம் நமஸ்காரம்.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெரிய மாரியம்மன் கோவில்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில்ல 28 வருடத்திற்கு பிறகு இப்போ குடமுழுக்கு செய்ய போறாங்க. அந்த கோவில் வந்து இந்து சமய அறநிலையின் துறை கீழே இருக்கிற ஒரு கோவில்.
இந்து சமய அறநிலைத்துறை சார்பா தான் அந்த கோவில்ல குடமுழுக்கு நடத்துறதா ஜூலை 2ஆம் தேதி குடமுழுக்கு நடத்துறதா இருக்கு. அந்த கோவிலுக்கு குடமுழுக்கு நடத்துறதுக்காக சில அர்ச்சகர்களை வர வச்சிருக்காங்க. அந்த கோவில்ல ஏற்கனவே உதவி அர்ச்சகரா இருக்கிற கோமதி விநாயகம் 30 வயது கொண்ட நபரும், அந்த கோவில் குடமுழுக்குக்காக அந்த பணிக்காக வந்திருந்த வினோத் கணேசன் அப்படிங்கிற அந்த ரெண்டு அர்ச்சகர்களும் கோவில்லையும் அர்ச்சகர்களோட வீடுலயும் குடிச்சிட்டு குடியும் கும்மாளமா ஒரே கொண்டாட்டத்துல ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வீசிட்டு பயங்கர ஆபாசமான நடனங்கள் எல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல வைரலாகவே அந்த ரெண்டு அர்ச்சகர்களையும் பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் காவல் நிலையத்துல வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இதே ஒரு போக்குவரத்து துறையில இல்ல காவல்துறையில இல்ல வேற ஏதாவது ஒரு அரசு துறையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குது, ஊழல் நடக்குது, இல்ல அவங்க பணியை தவிர்த்து வேற ஏதாவது ஒரு செயல்பாடுகள்ல ஈடுபடுறாங்க, பேருந்தை நிக்க வைக்காம போயிடுறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியா சஸ்பெண்ட் பண்றாங்க. இன்னும் தீவிரமா அது மக்கள் கிட்ட போய் சேர்ந்துருச்சுன்னா உடனடியா வேலையை விட்டு தூக்குறாங்க. இங்க கோவில் விவகாரம் காலங்காலமா நம்மளை அர்ச்சகராக விடாம, நம்மளை கருவறைக்குள்ள நுழைய விடாம, நாங்க பிறக்கிறதே சாமி தலையிலிருந்து, பிரம்மன் தலையிலிருந்து பிறக்கிறோம், நாங்க ஆச்சாரமான ஃபேமிலி, 3 வேளை குளிக்கிறோம், 6 வேளை சாமி கும்பிடுறோம், நாங்க இதை பண்றது இல்ல அதை பண்றது இல்ல அப்படின்னு பாபா பட டைலாக் எல்லாம் நம்ம கிட்ட விட்டுக்கிட்டு இவனுக்கு கோவில் அடிக்காத கூத்தே கிடையாது. கருவறைக்குள்ள நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, காஞ்சிமட சங்கராச்சாரி மீது எழுத்தாளர் அனுராதா ரமணன் அப்படிங்கிறவங்க பாலியல் புகார் கொடுத்தாங்க. கொலை வழக்குல சங்கராச்சாரி கைதானாரு. ஜக்கி வாசுதேவ் கஞ்சாவை அடிச்சுட்டு அவன் பண்ணாத கூத்து கிடையாது. அங்க சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை, அரை நிர்வாண புகைப்படம் அதெல்லாம் வந்துச்சு. சிதம்பரம் நடராசர் கோவில்ல வந்து பார்ப்பனர் அல்லாதவர்கள் போய் அங்க வழிபாடு நடத்த முடியல, வன்முறையில் ஈடுபடுறாங்க. ஆனா அவனுங்க அங்க கிரிக்கெட் விளையாடுறானுங்க. அந்த சிதம்பரம் நடராசர் கோயில கிட்டத்தட்ட 5 நட்சத்திர விடுதி மாதிரி எல்லாம் அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. காஞ்சிபுரத்துல கருவறைக்குள்ள தேவநாதன் வந்து ஜல்சா பண்ணுங்கடா அந்த மாதிரி ஜல்சா பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல காஞ்சிபுரத்துல தேவநாதன். கோவில் உண்டியல் திருட்டு, குழந்தைகள் மீது பாலியல் வன்கொடுமை நடக்கிறது, கோவில்களுக்குள்ள மர்ம மரணம் நடக்குது, ஈஷாக்குள்ள ரகசிய தகன மேடை, பிரைவேட் சுடுகாடு வச்சிருக்கான் ஒருத்தன். இந்த இத்தனை அயோக்கியத்தனங்களை பண்றானுங்க. இவ்வளவு விஷயம் நடக்குது. தொடர்ச்சியா பார்ப்பன அர்ச்சகர்கள் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு மக்களுக்கு அதிருப்தி ஏற்படுற விஷயம் நடந்துகிட்டே இருக்கு. அவங்கள வேலையை விட்டு தூக்குறதானே சரியான நடவடிக்கையா இருக்கும். அவங்கள இடைநீக்கம் பண்ணிட்டா அவன் உடனே எனக்கு ஜட்ஜை தெரியும், வக்கீலை தெரியும், ஆளுநரை தெரியும், பிரதமரை தெரியும் அப்படின்னு எல்லாரும் தெரியும்ட்டு அவங்க கிட்ட இருந்து ரெக்கமெண்டேஷன் கடிதம் வாங்கிட்டு வந்து அவங்களோட இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி மறுபடியும் அதுலதான் உட்காந்துக்கிட்டு இருக்க போறான். ஏன்னா பார்ப்பனர்கள் அதிகாரத்துல கோல வச்சுறாங்க, அவங்கள மீறி அதிகாரிகளால எதுவும் பண்ண முடியறது இல்லை. அப்போ உடனடியாக அவங்கள வேலையை விட்டு தூக்கி இருந்தாதான் அது சரியான நடவடிக்கையா இருந்திருக்க முடியும். அதே போல நாங்க இந்து மக்களை காப்பாத்த போறோம், நாங்க முருகனை தூக்கி கொண்டாட போறோம், இந்துக்களே வாருங்கள் அப்படின்லாம் மாநாடெல்லாம் நடத்தினானுங்கல்ல இந்த அயோக்கிய பசங்க, இந்து முன்னணி, RSS காரன், விஸ்வ இந்து பரிஷத்து, பிஜேபி, இந்த கும்பல்லாம் சங்கி கும்பல்லாம் நடத்தினானுங்கல்ல, கொந்தளிச்சிங்கல்ல, ஒரு விபூதி அழிச்சிட்டாருன்னு மாநாட்டு மேடை வரைக்கும் நாய் குலைக்கிற மாதிரி குலைச்சிக்கிட்டு இருந்தீங்கல்ல, இதுக்கெல்லாம் என்னடா நீங்க பண்ணீங்க? இப்ப நம்ம போட்ட லிஸ்ட்டுக்கெல்லாம் உங்களோட செயல்பாடுகள் என்ன? ஒரே ஒரு விஷயத்துக்கு உண்மையான இந்துக்கள் மனது புண்படுதுன்னு நீ நினைக்கிறல்ல, இந்த மாதிரியான செயல்பாடுகளுக்கு காஞ்சிபுரத்துல கருவறையில தேவநாதன் ஜல்சா பாட்டு பாடினதுக்கு நீ என்ன புடுங்கின? இன்னைக்கு குடிச்சிட்டு கும்மாள் அடிச்சுக்கிட்டு இருக்கா, கோவிலுக்குள்ள குடிச்சிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு போய் பெண் பக்தர்கள் மீது விபூதியை மூஞ்சில அள்ளி வீசுறானுங்க. அந்த விபூதியும் அழிக்காம போலாமா? ஏன்னா அழிச்சாதான், கழுவிட்டு போனாதான் இந்துக்கள் மனசு புண்பட்டுருமே. அழிக்காம வந்து காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்ல வேண்டியதானடா? இதுக்கெல்லாம் என்ன புடிங்கிட்டு இருந்தீங்க நீங்க? இந்துக்கள் பாதுகாவலனுங்களா இவனுங்க? இந்துக்கள் பாதுகாவலன் இம்புட்டுக்காண்டு திருநீரு கடவுள், ஒரு நாத்திகரா இருக்கிற அண்ணன் திருமா, கடவுள் பற்று இல்லாத அண்ணன் திருமா, அவரு மக்களோட அன்பையும் நம்பிக்கையும் மதிச்சு நெத்தியில திருநீர் வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அதை அழிச்சிறாருன்னா வருஷ கணக்காக அவர் வச்சுட்டு இருக்க முடியும்? ஐயோ அன்போட பாசத்தோட கோயிலுக்கு போயிட்டு வந்து வச்சுட்டாங்க, மக்கள் வச்சுட்டாங்க அப்படின்னு வருஷம் ஃபுல்லாக திருநீரோட சுத்த முடியும்? அப்போ ஒரு இயக்கத்தை பகுத்தறிவு இயக்கமா 30 ஆண்டு கால உழைப்பு செலுத்தி அவர் வளர்த்து உருவாக்கி வச்சிருக்காரு. இன்னைக்கு சிறுத்தைகள் இல்லாம அரசியல் இல்லை அப்படின்னு அது அவங்கள அப்போ அவரை பார்த்துட்டு அது தவறான வழி நடத்தலுக்கு போகாதா? அந்த திருநீரோட அவர் சுத்திட்டு இருந்தா அவர் கொள்கைக்கு முரணானதா இருக்காதா? கொள்கை இவர் என்ன கொள்கையில் இருக்காருன்னு தெரியாம தான் பலர் அவங்களோட திருப்திக்காக நெத்தியில திருநீர் வைக்கிறாங்க. அவங்களோட நம்பிக்கையும் அன்பையும் மதிச்சு அவர் வச்சுக்கிறாரு அந்த திருநீரை. அப்போ இவரோட உழைப்பு 30-35 ஆண்டு கால உழைப்பு, இவரை பின்பற்றி வழிநடக்கிற இளைஞர்கள், நிர்வாகிகள் இவரை மாதிரி போட்டு வச்சுக்கிட்டே சுத்தட்டும் சுத்தட்டும் அப்படின்னு எதிர்பார்க்கிறீங்களா? இம்புட்டுக்காண்டு திருநீர்ரா அதை அழிச்சிட்ட. திருநீரை பாக்கெட் பாக்கெட்டா மூட்டை மூட்டையா வாரி அவனுக்கு குடிச்சிட்டு கும்மாள் அடிச்சிட்டு இருக்கிறத பாக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக, கேள்வி கேட்கறாங்க அப்படிங்கிறதுக்காக பெண்கள் மீது மூஞ்சில அடிச்சு விடுறான், விரட்டுறான். அதை கேள்வி கேட்க துப்பு இருக்கா அவனுக்காவது? இந்த எச்சக்கல ராஜான்னு ஒருத்தர் இருக்கானே, அவனுக்கு துப்பு இருக்கா? இந்து முன்னணிக்கு முருகர் மாநாடு யார் கேட்டா? முருக பக்தர்கள் கேட்டாங்களா உங்ககிட்ட? யார் கேட்டா? இந்த இந்த பக்தைக்கு ஆன பிரச்சனைக்கு நீ ஏன் என்ன குரல் கொடுத்த? இப்போ பெண்கள் மீது விபூதி அள்ளி வீசினாங்களே அந்த பார்ப்பன அர்ச்சகர்கள் மீது என்ன குரல்? ஆனா அவதூறு பரப்புறான். அது தமிழ்நாடு அரசு மூலமா அனைத்து சாதி அர்ச்சகர்கள் நியமிக்கப்பட்டாங்க இல்லையா, அந்த அர்ச்சகர்கள் குடிச்சாலே, குடிச்சிட்டு கும்மால் அடிச்சாலே, இந்த மாதிரி கோவில நிர்வாகத்தை கடவுளை பக்தியை மதிக்காம நடந்துகிட்டாலே அது பாப்பான் பண்ண மாட்டான், பாப்பான் இல்லாத அர்ச்சகர்கள் தான் பண்ணுவாங்கிற ஒரு பிரச்சாரத்தை தொடர்ச்சியா முன்வைக்கிறானுங்க இந்த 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 வெகுசன மக்கள் விரோதிகள். சொல்ல போனா அவங்க மொழியில சொல்லணும்னா இந்து விரோதிகள். பேரு மட்டும்தான் இந்து மக்கள் கட்சி வச்சிருப்பான், பேரு மட்டும்தான் இந்து முன்னணி வச்சிருப்பான், பேரு மட்டும்தான் விஸ்வ இந்து பரிஷத்துன்னு வச்சிருப்பான், பேரு மட்டும்தான் பாஜகன்னு வச்சிருப்பான், இந்துக்களுக்கான கட்சிம்பான். அத்தனை அயோக்கியத்தனங்களும் பண்றது இந்த கும்பல் தான்.
கேட்க வேண்டியதானே நீ அங்க போய்? முதல்ல அவனுங்களை வேலையை விட்டு தூக்கணும், நீ இல்லடா போராட்டம் பண்ணிருக்கணும். தேவநாதன் பாப்பான் கருவறையில ஜல்சா பண்ணும்போது நீ என்ன புடுங்கிட்டு இருந்தியா? போராட்டம் பண்ண வேண்டியதானே, அதுக்கு பண்ண வேண்டியதானே. திருமா எப்ப திருநீர் அளிப்பாருன்னு உட்காந்துக்கிட்டு விளக்கு பிடிச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உட்காந்துக்கிட்டு அங்கேயே ஆள் போட்டு பார்த்துக்கிட்டு இருப்பானுங்க போல. அதுக்கடுத்து இன்னொருத்தர் இருக்கான், கார்த்திக் கோபிநாத் அப்படின்னு. அவன் ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கான்.
அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது வேர்வை ஒழுகுது அப்படிங்கிற ஒரு காரணத்தை காட்டி செல்ஃபி எடுக்கிற வந்த ஒரு ஆள்கிட்ட திருநீரை அழிச்சிட்டு நீங்க செல்ஃபி எடுத்தீங்க. கேட்டா வேர்வை பயங்கரமா வந்துருச்சு அப்படின்னு நீங்க சொன்னீங்க. நீரெல்லாம் நெத்தி பாழ் நெத்தி அப்படிம்பாங்க. அந்த பாழ் நெத்தியோட நீங்க கன்றாவியா இருக்கிறது எங்களால பார்க்க சகிக்க முடியாது. காரணம் என்ன? நீங்க ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட். அப்ப இந்த வேர்வை வந்தது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கு வேண்டி நீங்க இந்த திருநீர் இல்லாம சுத்தக்கூடாதுங்க. ஆகையினால இந்த திருநீர் உங்களுக்கு என்னைக்குமே குறையா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்க என்ன பண்றோம்னா, முருகனோட பிரசாதமா இருக்கக்கூடிய இந்த திருநீர் இருக்கு பார்த்தீங்களா, எத்தான அழிச்சிங்க, இதை நாங்க உங்களுக்கு ஒரு அன்பளிப்பாக கிஃப்டாக உங்க ஆபீஸுக்கு நாங்க அனுப்ப போறோம். ஆல்ரெடி பார்சல்லாம் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த வாழ்க்கையில என்ன குறை இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனா திருநீருக்கு என்னைக்குமே குறை இருக்கக்கூடாது அப்படிங்கிறத எல்லா வல்ல முருகனை நான் வேண்டிக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இப்ப ஒரு ஹேஷ்டேக் நாங்க போட போறோம், திருமாவுக்கு திருநீர். அப்ப பல ஹிந்துக்கள், ஹிந்துங்கிற ஒரு மதமே இல்லை அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க, ஆனா பல ஹிந்துக்கள் இந்த திருநீர் உங்களுக்கு அனுப்புவாங்க. உங்களுக்கு குறையே இல்லாம, திருநீருக்கு எந்த குறையும் இல்லாம நீங்க கடைசி வரைக்கும் நல்லாக இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.
நான் தான் சொன்னல முதல்ல இன்ட்ரோல திருடர் அப்படின்னு, அந்த திருடர் அவர் தான். அந்த திருட்டு கம்மநாட்டி தான், திருட்டு அயோக்கிய பையன் தான். ஏன் அவனை திருடன்னு சொல்றோம் நம்ம? திருட்டு கம்மநாட்டின்னு ஏன் சொல்றோம்? திருட்டு புறம்போக்குன்னு ஏன் சொல்றோம் நம்ம அவனை? அவன் திருமாக்கு திருநீர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டதுனாலயா? இல்ல, அவன் என்ன வேலை பார்த்தான் அப்படின்னா, பெரம்பலூர் மாவட்டம் சிறுவாச்சூர்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க மதுரை காளியம்மன் ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு துணை கோவிலா இன்னொரு கோவில் அருகாமையில் இருக்கு. அங்க கோவிலோட சிலைகளை ஒரு பார்ப்பனர் உடைக்கிறாப்புல. ஒரு பாப்பா அந்த கோயில் சிலைகளை உடைச்சிட்டு அதை இந்து விரோதிகள் உடைச்சிட்டாங்க பாருங்க, இங்க இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கோவில்களை உடைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கலவரத்தை தூண்ட அங்க ஒரு திட்டமிட்டானுங்க. அது வெளியே அம்பலமாயிருச்சு. அம்பலமாயிட்ட பிறகு அந்த உடைக்கப்பட்ட சிலை, சிதிலமான சிலை, இதெல்லாம் போட்டோ எடுத்து இந்த திருட்டு கமநாட்டி இருக்கான்ல கார்த்திக் கோபிநாத், அந்த திருட்டு கமநாட்டி என்ன பண்ணா அப்படின்னா, இவன் ஒரு யூடியூப்ல பேசி இளைய பாரதம்னு ஒரு சேனல் வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். அந்த சேனல்ல பேசி மிலாப் ஃபண்ட் ரைசர் அப்படிங்கிற அந்த சைட் மூலமா நாங்க இந்துக்கள் கோவிலை புனரமைக்க போறோம், கோவிலை இடிச்சுட்டாங்க இந்து விரோதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நிதி கொடுங்கன்னு கோடி கோடியா கொள்ளை அடிச்சு தான் பாக்கெட்ல போட்டுக்கிட்டான் இந்த திருட்டு கமநாட்டி, திருட்டு புறம்போக்கு. திருநீர் இல்லாத நெத்தி கன்றாவியா இருக்குமா ஏதோ ஒரு வார்த்தை சொன்னான்.
அப்படின்னு சொல்லிட்டு திருநீர் பாக்கெட்டுகளை உங்களுக்கு நாங்க கொரியர் அனுப்ப போறோம், திருமா திருநீர்னு ஏதோ ஹேஷ்டாக் பண்ண போறோம் அப்படின்னு வீடியோ பதிவை போடுறோம். அதுக்கு வன்னியரசு அண்ணன் ஒரு நல்ல பதில் கொடுத்திருந்தாப்புல. என்னன்னா, இந்த திருட்டு கமநாட்டி பண்ண அயோக்கியத்தனங்கள்லாம் லிஸ்ட் பண்ணிட்டு, அந்த திருநீராவது உன் சொந்த உழைப்புல வந்த காசுல அனுப்புடா, திருடி தின்ன காசுல அனுப்பாதடா அப்படின்னு ரொம்ப மரியாதையா அவர் பதிவுல போட்டிருந்தாப்புல. அயோக்கிய பய கும்பலுக்கு அண்ணன் திருமாவை கேள்வி கேட்கிற யோகியதை எங்கிருந்துடா வந்துச்சு உங்களுக்கு? அதுவும் இந்த திருட்டு கம்மநாட்டிக்கு, திருட்டு புறம்போக்குக்கு, சொந்த இந்துக்கள் எங்க இந்துக்களை வாருங்கள்றாங்களோ அந்த இந்துக்களை ஏமாத்துற திருட்டு கூட்டம் தான் இந்த திருட்டு கூட்டம். இவன் சிலைய போட்டோ பிடிச்சி கோடி கணக்குல கொள்ளையடிச்சதும் இந்து கோவிலை உடைச்சிட்டாங்கன்னு பாப்பா உடைச்ச கோயில இந்து சமய அறநிலையத்துறை அனுமதியோடு தான் அந்த கோவில் எந்த மாற்றத்தையும் புனரமைப்பையும் செய்யணும். ஆனா இவன் செய்யல. இவன் சுயமா ஒரு வெப்சைட் மூலமா இவனோட சேனல்ல விளம்பரப்படுத்தி வெப்சைட் மூலமா இவன் காசு வாங்கி இவன் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கான். இந்த அயோக்கிய பையன் இவனுக்கு திருநீர் அனுப்புறான். அந்த பக்தைகள் அவங்க மூஞ்சில இருக்கிற திருநீரை லோடு லோடா எடுத்து பார்ப்பன அர்ச்சகர் கொட்டியிருக்கானே, அதை எடுத்து யாருக்குடா அனுப்புறது? அவங்க மூஞ்சில இருக்கிற திருநீருக்கு இந்த திருட்டு கமநாட்டு என்ன பதில் சொல்ல போறான்? இல்ல இந்த அயோக்கிய பைய கும்பல்லாம் மாநாடு நடத்துறேன்னு போச்சு, இந்த அயோக்கிய பைய கும்பல்லாம் என்ன பதில் சொல்ல போகுது? என்னடா யோக்கியதை இருக்கு உங்களுக்கு? அண்ணன் திருமாவை கொஸ்டின் பண்ண, இல்ல இந்துக்களே வாருங்கள்னு கூப்பிட, இல்ல இந்துக்களுக்கு நாங்க பாதுகாவலன்னு சொல்ற உங்களுக்கு என்ன யோகியதை இருக்கு? கோவில்ல இன்னைக்கு சிசிடிவி வைக்க வேணாம்னு போராட்டம் பண்றான்டா. சிசிடிவி திருட்டு பையன் தானே சிசிடிவிக்கு பயப்படுவான். எப்படி இருக்கு இது? எப்படின்னா, ஒரு திருட்டு பையன் வந்து ஏடிஎம்ல சிசிடிவி கேமரா வைக்காதுன்னு ஏடிஎம் முன்னாடி உட்காந்து போராட்டம் பண்ற மாதிரி இருக்கு இவனுங்க பண்றது. கோவில்ல உண்டியலுக்கு நேரா சிசிடிவி கேமரா வைக்க கூடாதுன்னு போராட்டம் பண்றான். இன்னும் கொஞ்ச நாள்ல சிசிடிவி கேமரா வைக்கிறது ஆகமத்துக்கு எதிரானது, ஆகம விதியில சிசிடிவி கேமரா இல்லை அப்படின்னு இவனுங்க வழக்கு போட்டு இதை நியாயப்படுத்தி செய்வானுங்க. சுதந்திரமா கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்த இவங்களுக்கு இந்த டெக்னாலஜி எல்லாம் வந்து இவங்களை நெருக்கடிக்குள்ளாக்குது. இந்த வீடியோ எடுக்கிறது, செய்தி வெளியே வர்றது, சிசிடிவி கேமரா வைக்கிறது, அதை வேற துண்டை போட்டு மறைச்சிட்டெல்லாம் திருட வேண்டிய சங்கடத்துக்கு உள்ளாக்குது இவங்களை. திருமாவை கேள்வி எழுப்புற அளவுக்கு இந்த அயோக்கிய பய கும்பலுக்கும் அந்த திருட்டு பொறுக்கி பயலுக்கும் திருட்டு கம்மநாட்டிக்கும் எந்த யோகியதையும் இல்லை அப்படிங்கிறத மறுபடியும் ஒரு முறை நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.